அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு ஒரு ரப்பர் தோட்டம் ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. முப்பத்தி ரெண்டு ஏக்கர் பெரிய எஸ்டேட்டு, முப்பத்தி ரெண்டு ஏக்கர். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தடிக்காரங்கோணம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் தடிக்காரங்கோணம் தெக்குறிச்சி. முப்பத்தி ரெண்டு ஏக்கராக இருக்குது. எல்லாம் பால் வெட்டிகிட்டு இருக்க பருவம். ஒரு சென்ட்டுக்கு இருபது லட்ச ரூபா, சாரி ஒரு சென்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபா வச்சு கேட்குறாங்க. அருமையான ஒரு தோப்பு, ரப்பர் தோப்பு, எல்லாமே ரப்பர் தோப்பு தான். பாதையோடு இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்ல பாதை உண்டு, பாதையோடு தான் இருக்குது. முப்பத்தி ரெண்டு ஏக்கர். ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு இருபது லட்ச ரூபா வரும். ஒரு சென்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருக்கு இருபது லட்ச ரூபா வரும். நம்ம Buy sell properties நல்ல ஒரு தோப்பு. தோப்புன்னா தோப்பு கிடையாது, இது ரப்பர் எஸ்டேட். எல்லாமே ரப்பர் எஸ்டேட் தான். யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா முப்பத்தி ரெண்டு ஏக்கரு யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிவிட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், எஸ்டேட்டுகள் ஏதாவது வாங்கினாலும், அப்பார்ட்மெண்ட்டுகள் வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.